ஒரு முக்கியமான விஷயம், அதாவது கான்சன்ட்ரேஷன், கவனிக்கக்கூடிய திறன் குறைவாக இருக்குது. சார் மிஸ் பாடம் நடத்துகிறாங்க, நான் வந்து கிளாஸ் ரூமில் தான் உட்காந்துருக்கிறேன், மிஸ்ஸை தான் நான் பார்க்குறேன், ஆனால் என்னுடைய வீட்டை பற்றின சிந்தனையோ, நாங்கள் வெளியில் ஊர் சுற்றினோம், இங்கே அங்கெல்லாம் போயிருந்தோம், அது மாதிரி சிந்தனைகளை தான் ஓடிட்டு இருக்குது. மிஸ்ஸு பாடம் நடத்துறது என்னால் ஃபோக்கஸாக கவனிக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை கேள்விப்பட்டு எல்லாரும் அனுபவிச்சிருக்கீங்களா? யார் யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. ஓகே, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வருது? படிப்பில் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, மார்க் கம்மியாக வாங்க முடியுது. கரெக்டா இல்லையா? யாருக்கு ஒருத்தருக்கு கவனிக்கக்கூடிய திறன் இல்லையோ, அதாவது ஒரு விஷயத்தை ஃபோக்கஸாக கவனிக்கக்கூடிய அந்த கவனிக்கும் ஆற்றல் இல்லையோ, அவங்களுக்கு நினைவாற்றலும் இருக்காது. புரிஞ்சுதா நான் சொல்றது? நினைவாற்றல் என்ன? மெமரி கெப்பாசிட்டி. அந்த மெமரி பவரும் கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று, யார் யாருக்கெல்லாம் மெமரி இருக்காது தெரியுமா? யார் யாருக்கெல்லாம் மெமரி இருக்காது? பிடிக்காத விஷயத்தை யாரு பண்ணாலும் அது மெமரியில் நிற்காது. பிடிச்ச விஷயத்த யாராவது மறந்துடுவாங்களா? ஞாபகம் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி தேவையில்லாதுன்னு அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அது அவங்க மைண்டில் நிற்காது. இது எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா, இது எனக்கு தேவை அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்கன்னா என்ன ஆகும் சொல்லுங்க? மைண்டில் நிற்கும். இவ்வளோதான், இவ்வளோதான் மெமரிக்கு. இந்த மூணு டிப்ஸ் போதும். மூணு சொல்லுங்க. ஒன்று, யார் யாருக்கெல்லாம் கவனிக்கக்கூடிய திறன் இல்லையோ அவங்களுக்கு என்ன இருக்காது? மெமரி இருக்காது. ரெண்டு சொல்லுங்க, பிடிக்காத விஷயங்கள் எங்க இருக்காது? மெமரியில் இருக்காது. மூணு, இது எனக்கு தேவை, இது எனக்கு தேவையில்லைன்னு யார் யாரெல்லாம் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்களோ அது அவங்க மைண்ட்ல நிற்காது, அதான் மெமரியில் இருக்காது. புரிஞ்சா? தேவை வந்தால் தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. புலி கூட சண்டை போடுறதா சொல்லி கொடுக்குறோம் வாங்கன்னு சொன்னா யாராவது வருவாங்களா? ஆனா ஒரு ஜூல போய் மிருக காட்சி சாலையில போய் நம்ம புலியை பார்க்கறதுக்கு போற தவறி உள்ள விழுந்துட்டோம். புலி இருக்கக்கூடிய கூண்டுக்குள்ள புலி உங்களை கடிக்க வருது. அப்ப புலிகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பீங்களா? எனக்கு உங்க கூட சண்டை போடுறதுக்கு தெரியாது, நான் பழகல, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பீங்களா? அப்ப சொல்லும் போது கத்துக்க மாட்டீங்க. ஆனா திடீர்னு உள்ள விழுந்த உடனே புலி உங்களை கடிக்க வருமா என்ன பண்ணி உடனே கையில ஒரு கட்டையை எடுத்து கீழே கட்டை கிட்டே எடுத்து பண்றமா இல்லையா? அடிக்கிறோமா இல்லையா? அப்ப புலி கூட சண்டை போடுறத உடனே கத்துக்கிறீங்களா இல்லையா? அப்ப தேவையை உணர்ந்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கத்துக்க ஆரம்பிச்சிருவீங்க, மண்டையில ஏத்திக்க ஆரம்பிச்சிருவீங்க. புரியுதா இல்லையா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.